வந்துட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு கலவரத்துல மாட்டிப்பா. அதனால ஹீரோ வந்துட்டு தேடி தேடி பார்ப்பாங்க. கடைசியா ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு டைட்டா ஹக் பண்ணிக்கிறாங்க. இதுல வந்துட்டு அடிக்க வந்தவ வந்துட்டு சும்மா இல்லாம போயிடுறான். அதுக்கப்புறம் போனவன் சும்மா இல்லாம இன்னும் ரெண்டு பேரும் கூட்டிட்டு வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க, அப்படியே நைட் ஆயிருது. நைட் வந்துட்டு நம்ம ஹீரோயினால சுத்தமா முடியல, அப்படியே உட்காந்துறா. வா போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போகும்போது ஒரு வலிக்கு நம்ம ஹீரோயின் கீழே விழுகா. ரெண்டு பேரும் அப்படியே உருண்டு விழுவுறாங்க. விழுந்துட்டு அப்படியே வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரு ஐ கான்டாக்ட் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்துட்டு நம்மளோட ஹீரோ வந்துட்டு மேல இருக்கிற இலையெல்லாம் வந்துட்டு தள்ளி விடுறான். அதுக்கப்புறம் கையில அடிப்படுறதை பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே கையில கிஸ் பண்றான், அப்படியே நெத்தியில கிஸ் பண்றான், அப்படியே லிப் லாக் பண்ண போறாங்க. அப்ப வந்துட்டு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி இருக்க டக்குன்னு எந்திரிச்சிடுறான். அவரோட ஹீரோயினும் அப்படியே வந்துட்டு ஹக் பண்ணிக்கிறான். அப்போ அடிபட்டிருக்கும், அதை வந்துட்டு சரி பண்ணுவான். சரி பண்ணிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. கிஸ் பண்றதுக்கு போறாங்க. யாரோ வந்துட்டு கூப்பிடுற மாதிரி இருக்கும். யாரான்னு பார்த்தா வருங்கால கணவர். இந்த ட்ராமாவோட ஃபுல் வீடியோ வேணுமா கீழே இருக்க செக் பண்ணி பாருங்க. Bye friends.